இவ்வளோ ஸ்பேஷியஸான டீசெண்டான இன்டீரியரோட இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட்டு ஒரு மல்டி குசைன் ரெஸ்டாரண்ட்னா உடனே நம்பிடுவீங்க. ஏன்னா அந்த இன்டீரியர், ஏசி, அங்கே போடுற மைல்டு மியூசிக்கு, இது எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது நல்ல ஒரு மல்டி குசைன் ரெஸ்டாரண்ட் இருக்கணும். ஆனால் இது ஒரு biriyani கடை அப்படின்னா நம்புவீங்களா? ஆமாங்க, பண்ணை வீட்டு biriyani அப்படின்ற biriyani கடை தான் இந்த கடை. இவங்க சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக இதே இடத்துல பக்கத்தில் ஒரு குட்டி கடையாக சீரக சம்பாவுக்கு பதிலாக பாஸ்மதி ரைஸில் biriyani போட்டிருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு. ஆனால் திடீர்னு நடுவில் கொஞ்ச நாள் காணாம போயிட்டாங்க. இப்போ புதுசாக ரெஸ்டாரண்ட்டாக உருவாக்கியிருக்காங்க. இங்கே மதியம் முதல் ஒன்லி biriyani மட்டுமே தராங்க. சிக்கன் biriyani மட்டுமே தான் மெஜாரிட்டி. ஞாயிற்றுக்கிழமையில் மட்டும்தான் மட்டன் biriyani. இதோ இந்த Thokku biryani. நான் Thokku biryani ஆர்டர் பண்ணேன். கூடவே வந்து வெங்காய பச்சடி ப்ளஸ் வந்து கத்திரிக்காய் சட்னி இதெல்லாம் கொடுத்தாங்க. ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு சரியாக இருந்துச்சு. மேலே இந்த இந்த தொக்கு சிக்கன் பீஸ் ஒரு நான்கு பீஸ்களோட மசாலாவோட நல்ல கிரேவியோடு இருந்துச்சு. அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல காரம் மணமாக இருந்துச்சு. பிரியாணியும் நல்ல மணத்தோடையும் நல்ல டேஸ்ட்டோடையும் இருந்துச்சு. ரொம்ப ஆயிலிஷாகவும் இல்லை, கீஷாகவும் இல்லை, ரொம்ப டீசெண்டாக இருந்துச்சு.
Thokku biryani, seeraga samba rice நல்லா இருக்குது.
இவங்க கொடுத்த பிரியாணியில் இருக்கிற ஒரே குறை என்னென்னா சூடு இல்லாமல் கொடுத்தது மட்டும்தான். அதுவும் நான் இன்றைக்கி போன மழை காலத்தில் நல்ல சூடான பிரியாணியாக கொடுத்துருந்தா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவங்கக்கிட்ட இந்த குறையை சொன்னேன். அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக அதை சரி பண்ணிடுறேன் சார் சொல்லியிருக்காங்க. இந்த கடை ஆர்காட் ரோட் கேஎஃப்சிக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. சட்டுன்னு பார்த்தா தெரியாது, ஏன்னா வெளியில் எக்ஸ்டென்ஷன் போர்டெலாம் இல்லை. நீங்கள் பார்த்து கவனித்து போங்க. நன்றி, வணக்கம்.